யாரு போய் வந்து டெல்லியில காலில் விழுந்தது சொல்லு? திமுக பொறுத்தவரை இன்னைக்கும் சொல்றாங்க, கேட்டுங்க, அவங்க பிஜேபியோட மறைமுக உறவு இன்னைக்கும் வச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு மறைமுக உறவு உறவு வச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன எழுதப்படாத ஒப்பந்தமா?
அமைப்புகளுக்கு ஆதரவா நீங்க செயல்படுவது வெக்கப்படணும்னு அமைச்சர் ரகுபதி சொல்றாரு.
ஆ யாரு?
அமைச்சர் ரகுபதி நீங்க வெக்கப்படணும்னு சொல்றாரு.
ஆ இல்ல,
இந்துத்துவ அமைப்புகளுக்கு ஆதரவா பேசுறீங்க.
சார், நீங்க அமித்ஷா திமுகவா மாறிடுச்சு அதிமுக இருந்து.
அதாவது எல்லாருமே பாத்தீங்கன்னா வந்து அந்த கருத்து வந்து சொல்லி சொல்லி புளிச்சு போன கதை அதெல்லாம். அது வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரே ரெக்கார்டை கீழே விழுந்த ரெக்கார்டு மாதிரி போட்டுட்டே இருப்பாங்க, புரியுதுங்களா? ஆனா யாரு போய் வந்து டெல்லியில காலில் விழுந்தது சொல்லு? திமுக பொறுத்தவரை இன்னைக்கும் சொல்றாங்க, கேட்டுங்க, அவங்க பிஜேபியோட மறைமுக உறவு இன்னைக்கும் வச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு மறைமுக உறவு உறவு வச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன எழுதப்படாத ஒப்பந்தமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு நாங்க வந்து உங்களுக்கு முழுமையான ஆதரவு தரோம், நாங்க அடிப்பது போல அடிக்கிறோம், நீங்க அழுவது போல அழுவுன்றது அளவுக்கு உள்ளத்து உள்ளத்துல ஒண்ணும் உதட்டுல ஒண்ணும் அந்த மாதிரி பண்றாங்க.
பிஜேபி வந்து நீங்க வந்து தவறா எடுத்திருக்கீங்களா?
இல்ல இல்ல நான் சொல்றேன், அது அது இவங்களுடைய நிலைப்பாடு.
நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்களா?
இது பிஜேபி இல்ல இல்ல அது திமுக பொறுத்தவரை எப்போதுமே டபுள் கேம் தான், ரெட்டை வேடம் தான் அது.
அவங்க சரியான நிலைப்பாடு எடுக்கிறாங்களா? நீங்க சரியான நிலைப்பாடு எடுக்கிறீங்க?
அதனால அதுல வந்து மாறுபட்ட கருத்து இல்ல.
பிஜேபி நீங்க எப்படி எடுத்திருக்கீங்க?
ரெண்டு குதிரையில சவாரி செய்யற விஷயம் அது. ஆனா அது நான் வந்து அங்க நடந்துதான் சொல்ல முடியும். அதனால பிஜேபி என்ன சொல்லுச்சுன்னு என்ன கேட்காதீங்க. அதை அது நான் விம இல்ல விமர்சனன்றது இல்ல, இவங்க போய் காலில் விழுந்ததுதான் சொல்றேன் நானு.
இல்ல, இப்ப நீங்க அதிமுக தான் இரட்டை வேஷம் போடுது அப்படின்னு சொல்றாங்க.
நீங்க இல்ல தம்பி, நீங்க அத நீங்க அதை தவறா புரிஞ்சுக்காதீங்க. நான் வந்து டிஎம்கே போய் காலில் விழுந்து அடிமை சாசனம் எழுதி கொடுத்து வந்ததுதான் நான் சொல்றேன். அதனால வந்து நீங்க வந்து பிஜேபி விமர்சனம் செஞ்சா இது எடுத்துக்காது. இது இவங்க வந்து போயிட்டு கவுண்டமணி படம் பாத்தீங்களா நீங்க? ஒரு ஒரு ஜோக் வராது. சினிமா தேட்டர் என்ன பண்ணுவாரு, ஒரு லைசன்ஸ் பிரச்சனை, வெளியில வந்து என்ன பண்ணுவாரு, ஆ இவன் கத்துவாரு, தபார் கலெக்டர் நான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் பாரு, இப்ப போய் வாங்கி காக்குறேன்னு போயிட்டு தபால்னு காலில் வந்து ஐயா நீங்க கொடுக்கலன்னா அவ்வளவுதான் ஐயா, அது தேட்டர் ரன் பண்ண முடியாது, தொழிலாளர் கஷ்டப்படுவாங்க, எப்படியாவது குத்துறையாந்து கலெக்டர் காலில் விழுற அந்த காட்சியை பாத்தீங்களா நீங்க? அதுதான் திமுக நிலைப்பாடு. எங்களை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா வந்து அது உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுகின்ற அந்த வழக்கம் என்பது கிடையாது.